ரகசிய ஒற்ற நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் இரவு நாம் தமிழர் கட்சியின் ஈரோடு கிழக்கு வேட்பாளரான சீதாலட்சுமிய தி.மு.க அணுகி, நாங்க உங்களுக்கு 50 கோடி ரூபாய் பணமும் 2026 தேர்தல்ல எம்எல்ஏ சீட் மற்றும் ஜெயிச்சா அமைச்சர் பதவியும் தர்றோம், நீங்க இப்போ வாபஸ் வாங்கிருங்க அப்படிங்கிற நோக்கோடு பேரம் பேசியிருக்காங்க. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஆளும் திமுகவை அதிரடியாக எதிர்க்கக்கூடிய ஆற்றல் படைத்த ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கு. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியின் வீச்சு அப்படிங்கிறது பாமர மக்கள் வர சென்று சேர்ந்திருக்கு. ரொம்ப முக்கியமா ஆளும் கட்சியின் பணபலம், அதிகார பலம் அனைத்தையும் எதிர்த்து சண்டை செய்யக்கூடிய வல்லமை அப்படிங்கிறது சீமான் அவர்களிடம் மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிறத இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நிரூபிச்சிருக்கு. அந்த அளவுக்கு அனைத்து எதிர்க்கட்சிகளுமே பயந்து களத்தை விட்டு வெளியேறிய சூழல்ல நாம் தமிழர் கட்சி மட்டும் தைரியமா சண்டை செய்வது அப்படிங்கிறது மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அக்செப்டன்ஸை நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்திருக்கு. ரொம்ப முக்கியமா நாம் தமிழர் கட்சி ஃபீல்டு பண்ணியிருக்கக்கூடிய வேட்பாளரான சீதாலட்சுமி அவர்கள் மிக தைரியமாக திமுகவுக்கு எதிராக சண்டை செய்வது அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களிடையே மிகப்பெரிய ஒரு நன்மதிப்பை பெற்றிருக்கு. அதுவும் சீமான் அவர்கள் பெண் கேண்டிடேட்டா நிப்பாட்டி அந்த பெண் கேண்டிடேட் திமுகவை எதிர்த்து சண்டை செய்வது அப்படிங்கிறது வரலாற்றிலையும் புராணங்கள்லையும் பார்த்த மாதிரியான ஒரு ஃபீலை மக்களுக்கு கொடுக்கு. அதுவும் நேற்றைய தினம் சீதாலட்சுமி அவர்கள் ஸ்டாலினுக்கு சவால் விட்டதெல்லாம் வேற ரகம். அப்படிப்பட்ட ஒரு ஆளுமையாக சீதாலட்சுமி இருக்கும் காரணத்தினால் நேற்று இரவு திமுகவை சேர்ந்த பல நபர்கள் சீதாலட்சுமியை அணுகி, நாங்க திமுகவின் தலைமை சொல்லிதான் வர்றோம், இந்த தேர்தலை விட்டு நீங்க விலகுனீங்க அப்படின்னா உங்களுக்கு 50 கோடி ரூபாய் பணமும் திமுக எம்எல்ஏ சீட்டும் அமைச்சர் பதவியும் 2026 தேர்தலில் வாங்கி தரோம் அப்படிங்கிற மாதிரி பேரம் பேசியிருக்காங்க. இத கவனமா கேட்டுக்கொண்ட சீதாலட்சுமி அவர்கள் அவர்களுக்கு தேநீர் கொடுத்தது மட்டும் இல்லாம நன்றி வணக்கம் நாம் தமிழர்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. இது அவரை அணுகிய திமுகவினருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. நேற்று நடந்த இந்த விடயங்களை சீதாலட்சுமி அவர்கள் உடனடியாக சீமானுக்கு குறுஞ்செய்தியாகவும் அனுப்பியிருக்காங்க. இதை பார்த்த சீமான் அவர்கள் ரொம்பவே மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கிறார். ஏன்னா நம்ம கரெக்டான ஒரு கேண்டிடேட்டை தான் நிப்பாட்டியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மீண்டும் அவருக்கு வந்திருக்கு. அதை தாண்டி நம்ம களமிறக்கி இருக்க கேண்டிடேட்டை பார்த்து தி.மு.க எந்த அளவுக்கு அரண்டு போயிருக்காங்க அப்படிங்கிறதையும் சீமான் அவர்கள் உணர்ந்திருக்கிறாரு. சோ இதன் மூலமாக தி.மு.க எந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியை பார்த்து ஆட்டம் கண்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா அனைத்து எதிர்கட்சிகளுமே திமுகவின் அதிகார பலத்தை பார்த்து பயந்து பின்வாங்கியுள்ள சூழல்ல நாம் தமிழர் கட்சி மட்டும் கெத்தா களத்துல நிப்பது அப்படிங்கிறது நிச்சயமாகவே மிகப்பெரிய ஒரு சேலஞ்சிங் டாஸ்க் தான். அதை சீமான் அவர்கள் செய்திருக்கிறாரு அப்படின்னா எந்த அளவுக்கான ஒரு மன வலிமை வேணும் அப்படிங்கிறதையும் மக்கள் இதன் மூலமாக உணர முடியும். இது 2026 தேர்தலையும் நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்டாக மாறப்போகுது அப்படிங்கறத அரசியல் ஆய்வாளர்களும் சொல்றாங்க. நன்றி, வணக்கம்.